யாராவது உங்களுக்கு கேரக்டர் சேஞ்ச் ஆயிடுச்சு, உங்களோட குணமெல்லாம் மாறிடுச்சு, பேச்சுவார்த்தை சரியில்லை, கொஞ்சம் நான் பேசுகிறது பெருசுன்னு நினைக்கிறீங்க, நம்ம சொல்கிறோன்னா காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறீங்க, மாறிட்டீங்க அப்படின்னு உங்களை யாராவது சொன்னால் தயவுசெய்து உங்களோட ரிலேட்டிவ் மற்றும் உங்கள் குழந்தைகிட்ட, உங்கள் வீட்டில் ஒய்ஃபு, அம்மா, அப்பா இவங்ககிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத லைட்டாக ஒரு வாட்ச் பண்ணி பாருங்கள். அதில் மாற்றம் இருந்தால் அவங்க சொல்கிறது சரி, அதில் மாற்றம் இல்லை எப்போவுமே இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் செய்கிறது கரெக்ட். பல காரணம் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நம்ம மீடியாவில் ஃபேமஸ் ஆகிறதாகட்டும் எதாகட்டும், ஒரு சிலரை அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, ஒருவேளை லந்து கிண்டல் கேவலமாக சிரிப்பை மனிதனாக பார்ப்பாங்கிறதுக்கு வேண்டி பேசாமல் இருக்கலாம். பல காரணங்கள் இருக்குது. எப்பவுமே நம்மக்கிட்ட பேசுகிறத விட அந்த மீடியாவில் வந்த கடைசியில் அவங்க வேறு மாதிரி திங்கிங் பண்ணிவிட்டு வேறு மாதிரி நம்மளை ஒரு சித்திரைப்பாவோ சிரிப்பாவோ பேசுகிறதுக்கு, கோரஸாக பேசுகிறக்கோ, சில விஷயங்களை கணிச்சு பேசுகிறக்கோ அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. அது நிறைய பேர் தெரியாது, அது உங்களுக்கு தப்புன்னு தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு தப்பாக தெரியுது. இதையெல்லாம் வாட்ச் பண்ணி பாருங்கள். யார்